ஓ போடு ஏறடிய
அடிய போடி
லிங்கம் போடு. ஐ
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கிட்ட மடக்கி
அடிய போடி அடிய போடி விழுந்தாவாடி நான் தான்
நீ தான் ஜோடி நீ வேணா போடி சிரிக்கு தும்மி தவ செலுத்துக்கிற.
சிலுக்கு துமித்தாவா. இந்த அழகான காலகத்திலே அழகிய சிறப்பாக காட்சி அளிக்கிறான். ஹலோ பாப்பா,
ஏய் என்னடா அப்படி பாக்குற?
ஹாய், என்ன ஹாய்?
என்ன
இந்த அனந்த காலகத்தில் ஒரு தன்னந்தனிமையான பெண் யாரும் இல்லாத துணையாக எதற்காக வந்திருக்கிறாய்?
தண்ணி எடுக்க வந்திருக்கிறேன்.
தண்ணி எடுப்பதற்காக.
ஆமா.
போர் எதனா போட்டுக்கிறாங்களா இங்க?
இல்ல அது குளக்கரைக்கு.
<laughs> இந்த அனந்த கானகத்தில் அந்தி சாயம் வேலையிலே தண்ணீர் எடுப்பதற்காகவா? தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடிதாக ஆள போற உள்ள ஆள் உள்ள தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடிதாக காட்டுக்குள்ளே மாமா இவ பக்கத்திலே மயில் பக்கத்திலே மழை பெய்த காலம். அம்மம்மா அப்பப்பப்பா அம்மா அம்மா
அம்மா அம்மா
ஏண்டா
என்ன சொல்றாரு? என்ன சொல்ற? அவன் யாரு? என்ன பேரு? என்ன செய்யற? என்ன செய்யற?
ஆனா தாய் பேஞ்சு ஆகலாம்.
ஏய் கேள்றவள.
நானுக்காக
ஏய் யார்? எந்த நாடு?
பாரு.
யாரு? யாரா பாரு?
பாய்
மாமா வாடா. டேய்
ஐயோ ஒண்ணும் பண்ணல அம்மா.
அம்மா
அம்மா அம்மா
அம்மா அம்மா அப்பா
அப்பா.
ஏய்
ஏய் பாத்தியா?
என்னது பாத்தியா?
அதவா
ஏய் யார் அவன்?
ஏமா
அவன் ஆள், அவன் மூஞ்சி, அவன் முடியும் பாரு.
ஆ
ஐயோ என்னடா இது?
மொட்டை அடிக்க சொன்னாங்க, அதனால ஏற்பாடு பண்ணிக்கிறேன். ஆளை பார்த்து எடை போடாது.
வேற எதை பார்க்கணும்?
ஒரு மனிதனுக்கு ஆளை முக்கியம் இல்லை.
வேற எது முக்கியம்?
அவன்
ஏய் புத்திசாலித்தனம். சரியா சொல்றா.
உங்களை முன்னாடி அடிக்காதடா பாடு போடு
ஏய் சரியா சொல்றா.
நான் நினைப்பா ஓ மயிருக்கா.
சொல்லு.
திருப்பதியிலே சிங்கக்குட்டி ஐயா யார் தெரியுமா?
சாபா சொல்றா.
ஏய்
அவர் ஒரு பொட்டரவுடி.
பேட்டை பேட்டை ரவுடி சிந்தாதிரி பேட்டை நதி கலக்கும்.
என்னமா கலங்கும் கலங்க போது பாரு, எப்படி கலங்க போது பாரு.
ஏய் கேள்றாவல. கலகட்டும் சொல்றா.
யாரும் இல்லாத நீ எதற்காக வந்திருக்கிறார்?
எதற்காகவா? தண்ணீர் எடுப்பதற்காக வந்தேன். தாகத்தோடு என்னுடைய அண்ணன் அதோ தெரிகின்றது அம்மனுடைய ஆலயம். அந்த ஆலயத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார் என்னுடைய அண்ணன். நான் தண்ணி எடுத்துக்கிட்டு போகணும், வழிவிடுங்க, நான் போறேன்.
வாய், நீ அண்ணனாண்ட போனா நாங்க யாராண்ட போறது? வாமா
நீ யாராண்டடா போய் எனக்கு என்ன?
வா
எங்க
வா.
வீட்டுல உன் அக்கா தங்கச்சி இருப்பான், அவங்கள அழைச்சிட்டு வந்து படுத்துக்கோ.
ஐயோயோ, அவங்க பக்கத்துல ஆள் படுத்துக்கிறாங்க. வா வா, மாமா டென்ஷன் பார்த்தாத வாடி.
ஏய் யாருக்கு யாரு மாமா?
ஐயோயோ வா, மண்ணு சாப்பிட்ற மனுஷன் நானா சாப்பிட்றேன் வா.
ஏய் வாய மூடுற. அடா அரைகுறைக்கு பிறந்தவனே.
போடான்னு கேளு. அம்மால எனக்கு பொங்கல் சாப்பிடுற மாதிரி. இந்த மலரை தேடி இந்த வண்டி எதற்காக வரும்?
எதற்காக?
எதற்காக வரும்?
ஏய் தேனை அருந்துவதற்காக வரும்.
மயிறு புடுங்குறதுக்காக வரும்.
அதான் புடுங்குறேடா. சொல்லு.
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம், இறுக்கி அணைத்து ஒரு முத்தம்.
என்னது முத்தம் தரணுமா?
இறுக்கி
இங்க பாருங்களேன், என்னங்க நீங்க முத்தம் கொடுத்தா வழி விட்டுருவீங்களா?
வழி விடுவதற்காகத்தான் வந்திருக்கிறோம்.
அப்படியா?
முத்தம்
முத்தமா வேணும்? இங்க வா.
சொன்ன ஏய் மச்சானா
மார்கழி மாசம் குளிர் உனக்கு வேலைக்காக உள்ள டீ வந்துருது போற குடி நீ போ.
எனக்கு வேலைக்கு ஆகாது. நான் உனக்கு மச்சான். யாரா மச்சான்? யாருக்கு யார மச்சான்?
தப்பா நினைப்பாடா
ஏய் சீக்கிரம் கேட்டு வா.
கடவுளே.
ஏய் என்ன தாக்க முடியாதா?
என்னது என்ன தாங்க நம்மள கட்ட மேல வச்சு
ஏய் அவளை கட்டி அழைத்து முத்தம் கொடுக்க வேண்டும். ஏய்
மொத்தம்.
ஆமா.
கண்ணை மூடவா திறக்கவா?
ஆஹா, நீ விரல விடு.
எதுல
ஏய் கைய
<laughs>
இப்படின்னா நேரா விடுற.
போனியா தான் இருக்குது.
ஆமா கொஞ்சம் பாரு. காமெடிடா டேய். டேய் தரவா?
ஆ ஐயோ, மாடு சளிக்கு வருதுடா எப்பா.
உனக்கு முத்த வேணுமா வேணாமா?
ஆ
உனக்கு முத்த வேணுமா வேணாமா?
முத்தத்துக்காகத்தான் லோல் போட்டுக்கிறோம்.
அப்படியா? அப்படி நான் முத்தம் தரணும்னா, நான் தரணும்னா ஏ
ஏ அது மாதிரி உணர்வாடி பண்ணா.
டேய் என்ன கொஞ்சுகிறா?
ஏய் டேய், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உன்னை வாரி அடிச்சு
கேட்க சொல்ற, என்ன கேட்க சொல்ற? ஆடி வச்சிருமா நானு?
அடறி போடுவேன், செத்து போடுவேன்.
ஐயோ, என்னடா சொல்ற?
தயவு செய்து உள்ள போயிடு.
எனக்கு பயமா இருக்குதுடா.
பயந்து போடுவேன்.
பயந்து பண்ணா?
அப்புறம் சுடுகாட்டு கட்டு போய் தான் குஞ்சு அறக்கணும்.
டேய்
பயந்துட்டா கோழி குஞ்சு அறக்க மாட்டாங்க. ஐயா ஐயா ஐயா,
ஏய் சீக்கிரம் கேட்டு விட அவள.
என்னடா?
முத்து தரப்பான்.
அட பணங்கொட்டை இப்படி முன்னுவ.
பணங்கோட்டையில் நான்
அவ பலா கொட்டையா?
முத்து தரப்ப.
முத்த வேணுமா? சரி, முத்த வேணும்னா உன்னுடைய இரு கண்களை நீ மூட வேண்டும்.
கண்ணுக்கு முத்தத்துக்கு என்னது இது?
நான் ரொம்ப கூச்ச சுபாசண்டா. ஆமா, அப்புறம் நான் முத்தம் கொடுக்கறத பார்த்து நீ கண்ணு வச்சுட்டீன்னா
நான் எங்கிருந்து வைக்கிறது?
என்னத்தை வைக்கிறது? வாய மூடு, கண்ணு மூடு. என்ன பண்றீங்க? என்ன ஒளி ரத்தமா விளையாடுற?
தாய்
அழிச்சு வாய மூடு. கண்ணு மூடிட்டியா? யாரும் இல்ல, கண்ணு மூடு. இப்படி எல்லாம் மூடக்கூடாது. அப்படியே கை இப்படி வை, ரெண்டு கண்ணி மூடு. என்ன ஒன்றரை கண்ணு இருக்கா? இது எத்தனை?
9.
யாரு யாரு
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த 9 தான்.
அப்படி வாய் மேலே போடுவோம். கண்ணை மூடிட்டியா? ஏய் வாயா திறக்கிற. முத்த தருவா வேணுமா?
ஆ
ஆ எது காட்டுறேன்? நான் தரேனா நான் காட்டுறேன்.
இந்த முத்தத்தா தோற தேட மாட்டேன்.
அதுக்கு வாய முத்த தரட்டுமா?
ஆ
டேய் நான் முத்த தர போறேன்டா.
ஒன்னும் மோளம் அடிச்சு சொல்லுக்கு தேடாது.
டேய் நான் குடுக்க போறேன்டா.
புரிய மூடு.
நான் கொடுக்க போறேன்டா.
ஐயோ ஐயோ புரிய
டேய் போறா, என்ன
சொல்றாங்க அக்கா பாரா.
ஐயா, அவ ஒரு முத்தமே இப்படி இன்பமாக இருக்கிறது என்றால்
என்ன கேட்ட? அவளை கட்டி அணைத்து இன்ப சுகத்தை அடைந்தால் எப்படிடா இருக்கும்?
உக்கா மாதிரி மயிலே மயில நான் இறங்க போடுமா?
எப்படிடா போனோம்?
அதுல இங்கிலீஷ் மீடியமா பத்துக்குது. நம்ம தள்ளித்தான் மயில போடுவோம்.
நான் பார்த்துக்கல, நீ போடா உள்ள.
வேலை இல்லையா?
உனக்கு வேலை கிடையாது.
எப்ப உனக்கு விவரம் பத்தாதுடா சாமி.
எனக்காடா டேய், நீ அதுக்கெல்லாம் சரி பண்ண மாட்ட. போடா உள்ள.
நானு
ஆமா, போடா உள்ள. போடா ஏய், போடா உள்ள.
போற இருடா. போக மாட்டாங்க, என்ன அடிச்சுட்டு தான் பண்ண போற.
வெங்காயம் விட்டு போற.
போற யாரும் குடிக்கிற.
ஏய், நானே உச்சிர, போடா உள்ள.
என்னங்க?
பெண்ணே, இந்த அடர்ந்த கானகத்தில் உள்ள அவனுடைய ஆலயத்தில் கொள்ளையடிக்கலாம் என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். ஆனால் உன்னை தனிமையில் பார்த்து விட்டேன். இப்படிப்பட்ட பேரழகு படைத்த பெண்ணை இதுவரை நான் பார்த்ததே கிடையாது. ஆகையினால் என்னை கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்து கொடுத்து விட்டால் போதும். என்ன சொல்ற?
சி, வாய முன்ற காம வெறி பிடிச்ச நாயே, உன்னை கட்டி எனக்கு நான் முத்தம் தர வேண்டுமா?
உண்மையாக.